அதை வந்து சீரமைக்கிறதுக்கு வந்து என்ன போக்குவரத்து தான் அதிகமான அளவுக்கு தடைப்பட்டிருக்கு. பாதுகாப்பாக இந்த அகற்றப்பட்டு இந்த இடத்துல வைக்கப்பட போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வையாளர்கள் அதிகம் வந்த வண்ணம் இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான ஒரு வியூ. இந்த இடத்துல வந்து நாங்கள் உள்ளே போயிடாது. ஸோ ஓகே, அதை போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வழியால் நாங்கள் போயிடாது, இந்த பாதையால் தான் போக போகிறோம். போயிட்டு பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அவசர சேவைக்கு வந்து ஆம்புலன்ஸும் வந்து இருக்குது. இந்தியன் ஆர்மி கமாண்டர் உறவுகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து க்ரௌட் வந்து கூட இருக்குது. இதுதான் இந்த பாலம் அமைக்கிறதுக்காக வந்து இந்த இடத்துல கிட்டத்தட்ட 70-80 அடி இருக்கு மாதிரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 அடி வைப்ரேட்டர் வந்து இது. ஓகே, நான் உங்களுக்கு இன்னொன்று வந்து இதில் பாருங்க, அந்த அகற்றப்பட்ட பாகம் வந்து எங்களை வந்து தூக்கி எடுக்கப்படுது. இதுக்கு பாருங்க, இந்த ராடு தான். இது வந்து கிட்டத்தட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரித்தெடுக்கப்பட்ட அந்த பாகம் வந்து. உறவுகளுக்கு வணக்கம், நான் உங்கள் PIRAKASH VIEW. இன்றைக்கான நாளில் நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டாவில. ஸோ இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா kilonochchi ரோட்டில் பார்த்தீங்கன்னா பரந்துலேருந்து முல்லைத்தீவு போகிற வழியெலாம் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவம் வந்து நமக்காக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பால அமைப்பு வேலைக்காக இந்த இடத்துல வந்து அமர்த்தப்பட்டிருக்கணும். ஸோ இந்த இடத்துல எப்படியான வேலைகள் இன்றைக்கு நடைபெற இருக்குது, என்னென்னலாம் நடக்குதுன்னு சொல்லி இந்த காணொலியோட பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலி போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உறவுகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து க்ரௌட் வந்து குறைவாக இருக்குது. இந்த பக்கம் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல அதிகமான போக்குவரத்துகள் இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போக்குவரத்து இல்லை. ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தின் வாகனம் வந்து நிற்கிது. அப்படியே போயிட்டு பார்ப்போம் என்னெல்லாம் சொல்லியிருக்கான்னு சொல்லி. ஸோ இதில் ஹையில் பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தின் பட்செல்லாம் வந்து இருக்குது. இங்கே ஆர்டிஏ டிபார்ட்மெண்ட் எல்லாம் வந்துருக்கு. ஸோ அப்படியே போயிட்டு பார்ப்போம் அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி. வீடியோ எடுக்க விடுவினமோ இல்லையோன்னு சொல்லி தெரியல. ஓகே, இவ்வளோ நம்ம வந்து நாங்கள் பார்ப்போம், எடுக்கல மண்டா எடுப்போம். பார்த்தீங்கன்னா அவசர சேவைக்கு வந்து ஆம்புலன்ஸும் வந்து இருக்குது. இங்கால ஒரு பெரிய கிரைன் வாகனம் ஒன்று இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா பெரிய கிரைன் ஒன்று வந்து வேலை செஞ்சு கொண்டு இருக்கு. இல்லை பாதுகாப்புக்காக இந்த இடத்துல வந்து தடை பண்ணியிருக்கணும் உள்ளே விடாமல். ஸோ நாளைய தினம் அனர்த்தம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாக வந்து அறிவிக்கப்பட்ட எச்சரிக்கை எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். நாளைய தினம் எப்படி வேலை நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பார்வையிடுறதுக்காக நிறைய பேர் வந்து வந்து போய் கொண்டிருக்கணும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பால அமைப்புக்கான உபகரணங்கள் இந்த இடத்துல இறக்கி வைக்கப்பட்டிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கிரைன், ஒரு பெரிய அளவிலான ஒரு கிரைன் ஒன்று அங்கால வேலை நடந்து கொண்டிருக்கு. இங்கே அங்காலையும் போயிட்டு பார்ப்போம். இந்தியன் ஆர்மி கமாண்டர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போகிறார். பின்னுக்கு வந்து இந்தியன் ஆர்மி வருது. ஸோ இந்தியன் ஆர்மின்ற உடுப்புக்கும் ஸ்ரீலங்கன் ஆர்மின்ற உடுப்புக்கும் வித்தியாசத்தை பாருங்க. இந்த வழியால் நாங்கள் போக இயலாது, இந்த பாதையால் தான் போக போகிறோம். போயிட்டு பார்ப்போம் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. மழை என்றதால் இந்த பாதையெல்லாம் சரியான சீராக இருக்குது. சீராக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் நடக்க வேண்டியிருக்கும். இந்த இடத்துல பாலம் அமைப்பதற்காக பார்த்தீங்கன்னா அதில் வந்து வனங்கள் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் எனக்கு வந்து புதுசு. ஸோ உங்களுக்கு புதுசான்னு சொல்லி தெரியல, இன்றைக்கி தான் இதெல்லாம் நான் பார்க்குறேன். ஸோ இந்தியன் ஆர்மியின் வேலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நேற்றைய தினம் தெரியும் உங்களுக்கு, ஸ்ரீலங்கன் ஆர்மி வந்து இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி help பண்ணி கொடுத்தது. அந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எப்படி கிட்ட வந்துட்டோம் நாங்கள். அப்படி அங்கே போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல வந்து நாங்கள் உள்ளே போயிடாது. ஸோ இந்தியாவில் வந்து போகிறதுக்கான பாதை இருக்குது. இது வந்து இப்போ மக்கள் போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படுது. ஓகே, இதால் போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, ஓரளவு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு ஆட்டம் ஒன்றும் இல்லை, சரியாக தான் போகுது. இது இந்தியன் ஆர்மியா ஸ்ரீலங்கன் ஆர்மியா அமைச்சன்னு தெரியல. இந்த பாலம் இது வந்து கொஞ்சம் சரியாக தான் இருக்குது. ஆரம்பித்தா எங்களுக்கு என்ன. இதில் வந்து அன்னையாக்கள் வந்து இந்த பாலத்தை பார்த்துட்டு போயினோம். ஓகே, நாங்களும் போய் பார்ப்போம் என்ன மாதிரியெல்லாம் இருக்குன்னு சொல்லி. பாலம் நல்ல சரியாக தான் இருக்குது, எந்த வித ஆட்டமும் இல்லை. ஓகே, நாங்கள் அப்படியே அங்கால போவோம். இந்த இடத்துல பாருங்க, கிரைன் எவ்வளோ உயரமான கிரைன்னு சொல்லி.
இதோட பார்த்தீங்கன்னா இந்த பாலம் முடிஞ்சு அடுத்த மெயின் ரோட்டுக்கு வந்து ஏறுது. மறுபக்கத்தால் இந்த பக்கம் பஸ் பேருந்துகள் வந்து இந்த வழியால் செல்ல முடியாது. வந்து சின்ன வாகனங்கள் கூட இந்த பக்கம் வாகனமே செல்ல முடியாத அளவு தான் இருக்குது இப்போதைக்கு. இதுதான் இந்த பாலம் அமைக்கிறதுக்காக வந்து இந்த இடத்துல இறக்கப்பட்டிருக்க உபகரணங்கள் எல்லாம் என்னென்னு சொல்லி எங்களுக்கே தெரியல. அதில் பாருங்க, கிரைனை பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பெரிய கிரைன்னு சொல்லி கிட்டத்தட்ட 70-80 அடி இருக்க மாதிரி தெரியுது பார்க்க. இப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து மின்சார தேவைக்காக இன்ஜின்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இன்ஜின் சைலண்டரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எவ்வளோ ரிசல்ட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி ஓய்வு எடுக்கிறதுக்கான வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறோம் சிறிய அளவில். எப்படியே இந்தியாவில் வந்தோம்னு சொன்னால் இங்கால அப்படியே மெயின் ரோடு வந்து ஃப்ரீயாக இருக்குது. இந்த பக்கம் வந்து போக்குவரத்தும் அவ்வளோத்துக்கு இல்லை. இந்த பால வேலை ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஆனதால் பார்த்தீங்கன்னா அதாவது எல்லோரும் அலர்ட் ஆகிட்டோமாம். இந்த இடத்துல வந்து வாகன போக்குவரத்துகள் அவ்வளோ அதுக்கு இல்லை. ஸோ இந்த இடத்துல பார்வையாளர்கள் தான் வந்து வந்து போயினம் போல தெரியுது பார்த்தா. ஓகே, நாங்கள் இப்படியே பார்ப்போம் என்னென்ன வேலை திட்டங்கள் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான ஒரு வியூ ஒழுங்கு இல்லாததால் நான் இந்த பாலம் வழியால் போயிட்டு நான் அதில் இருந்து ஷூட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 அடிக்கு கிட்ட வரும் அந்த இரும்பு ராடு ஒன்று பெருசு. இதில் இருக்கிறத பார்த்தா தெரியும், இதே மாதிரி ராடு தான் இப்போ அதில் வந்து இருக்கப்பட்டிருக்குது. 18 அடி ராடுன்னு வரணும்னா பாருங்க எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி. அவ்வளோத்தையும் அடிச்சு இருக்கிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவிலான ஒரு வைப்ரேட்டர் உண்டு இது. ஓகே, நான் உங்களுக்கு இன்னொன்று வந்து இறக்க வேணாம். ஸோ அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வையாளர்கள் அதிகம் வந்த வண்ணமே உள்ளனர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொருத்தப்பட்ட அந்த இரும்பு ராடு வந்து அகற்றப்பட்டு கொண்டிருக்குது. இதில் பாருங்க, அந்த அகற்றப்பட்ட பாகம் வந்து எங்களை வந்து தூக்கி எடுக்கப்படுது. இதுதான் அந்த கிரைன்.
இதுக்கு பாருங்க, இந்த ராடு தான். இது வந்து கிட்டத்தட்ட 18 அடி 19 அடி இருக்கும். ஸோ இந்த பெரிய ராடு தான் இப்போ அதுக்கு வந்து குளத்துக்கு வந்து இருக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று எடுத்து இருக்க போயினோம். ஸோ அதை உங்களுக்கு காலையில் நேரடியாக காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதில் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டின மாதிரி வந்து இன்னும் ஒரு பாகமும் வந்து கலட்டப்பட்டு கொண்டிருக்கு. இதில் வர சவுண்டை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி.
நாளைக்கு.
இந்த வெட்டப்பட்ட துண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பாக இங்கே அகற்றப்பட்டு இந்த இடத்துல வைக்கப்பட போகுது. ஸோ இது ஏற்கனவே பார்த்து தான் நான் இதோட கட் பண்ணுறேன். ஸோ அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரிச்செடுக்கப்பட்ட அந்த பாகம் வந்து இன்னும் ஒரு இடத்துல வந்து திருப்பி வச்சு வெல்டிங் பண்ணப்பட்டு கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வகையில் தான் இன்றைய தினம் வந்து வேலை வந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 மணி ஆகுது. ஸோ அதனால் வேலை வந்து இந்த அளவுக்கு தான் இன்றைக்கு போகும். நாளைய தினம் பார்ப்போம் என்னெல்லாம் நடக்கிறதுன்னு சொல்லி. ஓகே, அப்படியே நாங்கள் இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறோம். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. பார்த்திங்கன்னா அந்த பெரிய இரும்பு ராடெல்லாம், ஸோ 18 அடி ராடை வந்து கிட்டத்தட்ட 9 அடி கிட்ட வந்து இறக்கினம் கீழே மண்ணுக்காக வந்து 9 அடி கிட்ட போகுது. அதை வந்து சீரமைக்கிறதுக்கு வந்து வெல்டிங் பண்ணி சீரான முறையில் வந்து அமைக்கணும். பெரிய அளவிலான வைப்ரேட்டர் எல்லாம் இந்த இடத்துல வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த காணொலியில் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அதே வைப்ரேட்டர் தான். ஓகே மக்களே, நான் இப்படி இதோட இந்த காணொலியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இப்படியே நாங்கள் போவோம். போகிற வழியில் அப்படி உங்களுக்கு சொல்லி சொல்லிக்கொண்டு போகிறேன்னு எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி. முக்கியமாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பாலம் உடைஞ்சதால் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து தான் அதிகமான அளவுக்கு தடைப்பட்டிருக்கு. இன்றைக்கான வேலை திட்டம் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்திய இராணுவம் வந்து நம்மளுக்காக இன்றைக்கு வேலை செஞ்சு கொண்டு இருக்குது. இன்றைக்கான காணொலியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இன்றையான வேலை. ஸோ நாளைய தினம் என்ன நடக்குதுன்னு சொல்லி தொடர்ச்சியான காணொலியாக பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சா முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். முக்கியமாக இந்த வீடியோ உங்களுக்கு மட்டுமில்லை மற்றவர்களுக்கும் பயனடையணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதோட இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி.